எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே இந்த 7 நாட்கள் கவனமாக இருப்பது மிக முக்கியம். ஏனென்றால் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு சனி பெயர்ச்சி உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தர இருக்கிறது. அதை தவற விடாமல் அதை அனுபவிக்க வேண்டும், அதை பெற வேண்டும், அதை நல்ல விஷயமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களிலே கவனமாக இருந்தால் இந்த டீசர் வருங்கால வாழ்க்கைக்கு மெயின் பிக்சராக மாறும். விடியல் நோக்கிய வீர நடை. ஏன் விடியல் நோக்கிய வீர நடை என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், ஏழரை சனி முடிந்தது, 3ற்கு சனி வந்தது என்றார்கள். ஆனால் 4 அர்த்தாஷ்டம சனி என்று தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு படுகஷ்டம். இன்னும் சொல்ல போனால் ஒரு 12 ஆண்டு காலம் என்று கூட சொல்லலாம். அதிலிருந்து இப்போது வெளியே வருகிறீர்கள். அதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்திலே பயனுள்ளதாக இருக்கும் என்றால் நிச்சயமாக இதை லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் இருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசி மண்டலம் என்பது ஒரு அற்புதமான மண்டலம். காரணம், குருவினுடைய நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம், புதனினுடைய நட்சத்திரம், விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை என்று இருக்கும். கிட்டத்தட்ட இது போன்றதே ஒரு மண்டலம் தான் மீனராசி மண்டலமும் கூட. இந்த மீனராசி மண்டலத்திலும் குருவினுடைய நட்சத்திரத்தின் ஒரு பாதம், சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதம், அது மட்டுமல்லாமல் ரேவதி என்ற கேட்டை என்பது புதனின் நட்சத்திரம் உங்கள் ராசியில, அதே போல் ரேவதி என்ற அந்த நட்சத்திரம் இருக்கிறது. இது ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த 5ஆம் இடத்திற்கு அதிகப்படியான கிரகங்கள் ஒன்றிணை வந்து 29 மார்ச் 2025. அது மட்டுமல்லாமல் அதே நாளில உங்களுடைய ராசிக்கு இது நாள் வரை படு பாதகம், படு கஷ்டம், பூர்வ ஜென்ம வினை பயனில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினையின் அந்த பாவ பலன்களைத்தான் பெரும்பாலும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தந்திருந்தது. ஏதோ ஒரு விஷயத்திலே சோகம் என்பதாக இருந்திருக்கும். தசா புக்தி அந்தரங்களின் அடிப்படையிலே அவ்வப்போது சிறு சில சந்தோஷங்கள் வந்து சென்றிருக்கும். அப்படி இருந்த நிலையிலிருந்து மாறி சனி பகவான் பஞ்சம நிலைக்கு மாறக்கூடிய அந்த அமைப்பை தருகிறது. சனி பெயர்ச்சி 29 மார்ச் 2025 மாலை அல்ல இரவு 9:44 மணி அளவிலே நிகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இது ஒரு சனி அமாவாசை, 7 கிரகங்கள் ஒன்றாக இணைகிறது. மேலும் பல நூற்றாண்டுகள் கடந்தால்தான் இது போன்ற ஒரு நிலையில மீனராசியிலே ராகு இருக்கக்கூடிய நிலைக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு என்பதற்கும் 100 ஆண்டுகள் கூட அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகள் என்று சொல்லலாம், சரியாக சொல்ல வேண்டும் என்றால்.
சட்ட திட்டங்களை விருச்சிக ராசி என்பவர்கள் சரியாக கடைபிடித்தீர்கள் என்றால், ஒழுக்க சீலர்களாக இருந்தால் உங்களை சனி பகவான் அசைத்து பார்த்திருக்க வாய்ப்பே இல்லாமல் இருக்கும். வரம்பு மீறி பழகாமல் இருக்க வேண்டும் என்பது விருச்சிக ராசியினுடைய ஒரு பண்பாக இருந்திருந்தால், அப்படி வரம்பு மீறிய விஷயங்களிலும் யதார்த்தமாக பிரச்சனைகளை அடுத்தவர்களுக்கு தராமல் வாழ்ந்திருந்தால் பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய அமைப்பை கடந்த கால சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும் வரை, இந்த பதிவை நீங்கள் கேட்கும்போது இந்த வாரம், அதாவது மார்ச் கடைசி வாரத்திலும் சனி பகவான் அர்த்தாஷ்ட சனி பகவானாகவே உங்களுக்கு பரிணமிக்கிறார். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கக்கூடிய இருந்தாக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு சனி பகவான் உங்களை தள்ளினார். ஆனால் இப்போது இந்த வாரத்தில பலவிதமான தர்ம சங்கடங்களை எல்லாம் அவ்வப்போது அதிலே சிக்கி தாண்டி வந்த உங்களுக்கு முக்கியமான விஷயம், உயிரென இருக்கக்கூடிய உறவுகளை பிரிந்தது. உங்களுடைய பிடி, அதாவது பிடித்த முயலுக்கு 3 கால் கூட அல்ல, 2 கால் தான் என்பது போன்ற ஒரு வித்தியாசமான அமைப்பிலே இருந்தது. விருச்சிக ராசியின் பண்புகளில் ஒன்றான, அதாவது கடகமும் நீர் ராசிதான், விருச்சிகமும் நீர் ராசிதான், மீனமும் நீர் ராசிதான். ஆனால் இந்த விருச்சிகம் தான் ஒரு தங்கிய தேங்கிய குட்டை போன்ற ஒரு அமைப்பு, அதிலிருந்து வெளிவராமல் இருக்கும். அதனால்தான் அழுக்கு படியக்கூடிய அமைப்பு. ஒரு குட்டை என்றால் அதுல மீன்கள் வாழ்வதற்கு சற்று கடினமாக இருக்கும். ஆனால் தெளிந்த நீரோடையாக உங்களுடைய மனதை நீங்கள் மாற்றிக்கொண்டால் வெற்றி. ஆகையினால் இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன? தேவையில்லாத விஷயத்திலே பணத்தை செலவழிப்பதை முற்றிலும் நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். எதையுமே பொறுமையோடு கையாளும் போது வெற்றி. பிரிந்த நட்பு, பிரிந்த உறவு, வாழ்க்கை துணையை பிரிந்திருக்கிறீர்கள் என்றால் இணைவதற்கான முயற்சி எடுக்கும்போது அதுல வெற்றிக்கான வழிகளை தரக்கூடியதா இது அமையும். அர்த்தாசிரம சனியாக இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய கடைசி வரை. அதன் பின்புதான் மாற்றம், லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய நிலை. ஆகினால சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட அலைந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது மாறும். அதனால் இந்த வாரத்திலே தேவையே இல்லாமல் எதற்கும் அலையாதீர்கள். அலைச்சல் என்பது கூடாது. பயணங்கள், வீண் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. 5 மற்றும் 11ஆம் இடங்கள் இந்த கிரகணம், இந்த 7 கிரக கூட்டணி சனி அமாவாசை என்று அது தொடர்பு பெறக்கூடிய காரணத்தினால் புகழ் கெடக்கூடிய, பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களை கெடுத்துக் கொள்ளக்கூடிய எந்த விதமான தவறான செயல்களிலும் பஞ்சமா பாதங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நினைத்து கூட பார்க்க கூடாது. அப்படி இருக்கும்போது அது வெற்றி. அது மட்டுமல்லாமல் கடன் வாங்கியிருந்தால் அடைப்பதற்கான முயற்சி எடுக்கலாம், தவறில்லை. ஆனால் கடன் புதிதாக வாங்குவதோ, உங்கள் கைப்பொருளை இலவசமாகவோ அல்லது இரவலாகவோ வேறு யாருக்கும் தருவதோ தவிர்ப்பது நல்லது.
தந்தை உறவு அல்லது தந்தையார் உறவு அல்லது தந்தை வழி உறவுகளோடு முரண்பாடு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆகையினாலே எந்த விதமான முரண் இருந்தாலும் அந்த முரண்களை அப்புறம் தீர்த்து கொள்ளலாம் என்று சந்தோஷமாக பேசி உள்ளன்போடு உண்மையிலேயே விட்டு கொடுத்து பேசுவது அது உங்களுக்கு வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். குடும்ப விஷயங்களிலே நீங்கள் வைத்ததுதான் சட்டம் என்று பேசக்கூடிய நிலையில் இருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பஞ்சம நிலைக்கு செல்லக்கூடிய சனி பகவான் லட்சுமி கடாட்சத்தை தர காத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த வாரத்துல குடும்ப விஷயங்களிலே நீங்கள் நினைப்பது தவறோ சரியோ அதை சாதித்தாக வேண்டும் என்று நினைப்பது பல நிலைகளிலே சறுக்கல்களை சிக்கல்களை தந்துவிடும். ஏனென்றால் சனி பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்திற்கும் அதிபதி, பூர்வ புண்ணிய 5ஆம் இடமான அந்த ஸ்தானத்திற்கும் அதிபதி. அவர் 6ஆம் இடத்திற்கு செல்லும் போது சரியான மனநிலையிலே நீங்கள் இந்த வாரத்தை கடத்தி அந்த நிலைக்கு செல்லவில்லை என்றால் வரக்கூடிய அந்த 3 ஆண்டு காலமும் நீங்கள் உடல் நலம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், கடன்கள் சார்ந்த விஷயத்திலே மீண்டும் கர்ம வினை பயனின் அந்த விஷயங்களையே தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் அவற்றை தவிருங்கள். உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. எந்த விதமான வம்பு, வழக்கு, விசாரணை இவற்றை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு ஏதேனும் ஒரு சந்தேக குணம் எழலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையை தொடர்ந்து ஏதோ ஒன்று விசாரித்தே கொண்டே இருப்பது அவர்களுக்கு புரிந்துவிடும், சந்தேக பிராணியாக இருக்கிறார் என்று இருக்கிறீர்கள் என்று. அதனால் ஏற்படக்கூடிய மன முறிவு, பிரிவு கூட தரக்கூடிய அமைப்பு. அதனால் யாரையும் சந்தேகப்படாதீர்கள். வாழ்க்கை துணை மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளிடமும் கூட கவனமாக இருங்கள். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒன்று மட்டும்தான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும், அது கல்வியாக இருக்க வேண்டும். கல்வியை தவிர வேறு எதிலுமே உங்களுடைய நாட்டம் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது நிச்சயமாக ஏதோ ஒரு வகையிலே உங்களுக்கு சிக்கலை தந்துவிடக்கூடியதாக அமையும். இந்த வாரத்தை பொறுத்தவரை கிரக நிலைகளிலே 11ஆம் இடம் ஆகையினாலே புகழ் கிடக்கூடிய மூத்தோர் வழியிலே, உங்கள் வீட்டிலே மூத்தோர் இருக்கிற மூத்தோர் வழியிலே அவர்களை ஏதேனும் ஒன்று நல்லது செய்வது போன்று பேசுவது, ஆனால் செய்வதில்லை. இது போன்று பாசாங்கு விஷயங்கள் ஏதேனும் செய்யாமல் இருக்க வேண்டும். பாசாங்கு ஏதேனும் செய்கிறீர்கள் என்றால் அது தெரிய வரும்போது பஞ்சமசனி தரக்கூடிய நற்பலன்கள் சற்று குறைந்து விடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் வீண் விரய பேச்சை தவிருங்கள், வீண் செலவுகளை தவிருங்கள், வீண் விரய நெடுந்தூர பயணங்கள், கேளிக்கை பயணங்களை தவிருங்கள். புறம் பேசுதல் அல்லது உங்களுடைய நிலையிலிருந்து சற்று மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று அடமாக இருப்பது, அவற்றிலிருந்து அகல்வது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, சனிக்கிழமைகளிலே அனுமனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, உக்ர தெய்வ சன்னிதானங்களிலே ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக சிறப்புகளை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, சற்று விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக மனதை அமைதியாக இந்த வாரம் முழுக்க இந்த 7 நாட்களும் வைத்துக் கொண்டீர்கள் என்றால், மனதை எப்படியாவது சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நிச்சயமாக வரக்கூடிய இந்த பஞ்சமசனி காலம் என்பது உங்களுக்கு தொடர்ந்து அற்புதங்களையே செய்யும். லக்ஷ்மி கடாட்சத்தை முழுவதுமாக நிறைக்கும். இந்த 10-12 ஆண்டு கால படு கஷ்டமெல்லாம் ஒழிந்து விடியலை நோக்கிய அந்த வீர நடை என்பது நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நல்ல உறக்கத்தோடு ஆழ்ந்த தூக்கத்தோடு நிம்மதியையும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். பிரச்சனைகளிலிருந்து அகன்று வருவதற்கான அற்புதமான காலம் துவங்குகிறது. அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.